ஏட்டி நெட்டவள்ளி, உங்க வீட்டில் மறுபடியும் மாப்பிள்ளை எதுவும் பார்க்காவல எப்படி?
ஏக்கா நீங்கள் வர சும்மா இருங்கக்கா. எங்கள் அம்மா காதில் கேட்டுறாம பிறவு மாப்பிள்ளை பார்க்குறேன் ஆட்டுக்குட்டி பார்க்குறேன்னு கிளம்பிடுவாவ.
ஏட்டி காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டி. காமாட்சி அக்கா ஒரு நாளும் வர மாட்டியில கதை பேசக்கு, இன்னைக்கு வந்திருக்கியே? ஆமா பங்கஜம், இன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் பார்த்துக்க. வீட்டில் ஒரு வேலையும் இல்லை, அதான் சரி அப்படின்ட்டு நேரம் போகலையா, அதான் வந்தேன். சரிக்கா சரிக்கா. இல்லை ஊர் தலைவர் விட மாட்டாரா எப்படி கதை பேசக்கு, அதான் எப்படி வந்தியே அப்படின்ட்டு கேட்டேன். அவர் கிடக்காரு, அவரெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஆம்பளையில ஒரு நேரம் வீட்டில் இருக்கும், ஒரு நேரம் வெளியே போயிடும். அவிலே எதிர்பார்த்துட்டு இருந்தா அது சரி வராதுல்ல. அதான் சரி இன்னைக்கு வேலை முடிஞ்சிட்டே சரி உங்களெல்லாம் பார்த்துட்டு போவோமே அப்படின்ட்டு கதை பேசுறதுக்கு வந்தேன். சரிக்கா. ஆமா, அந்த எலிச்சவளை இன்னும் காணுமே, அவ இன்னும் வரலையா கதை பேசக்கு? எட்டு நெட்டவள்ளி, எலிச்சக்கா என்னாச்சு, எதுக்கு வரல?
தெரியலக்கா, நானும் காலையிலேருந்து அவையில பார்க்கல பார்த்துடுங்க.
இரு, நானும் காலையில இருந்து பார்க்கல, ஒரு போன் அடிச்சு பாப்போமா? எட்டு போன் அடிச்சேன் பார்த்துக்க, எடுக்கலையே, ஆள் எங்க போச்சுன்னு தெரியலையே. சரி வருவாவோ, வீட்டுல சின்ன பிள்ளை கிடக்கல, அதே தான் அழுதுட்டு கிடக்குமா இருக்கும், சமாதானப்படுத்திட்டு வருவாவளா இருக்கும்.
ஏக்கா ஊருக்குள்ள புதுசாக ஆள் ஒன்று நடமாடின இருக்கு பாருங்க. பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டுட்டு கருப்பு கலரில். யாரு?
ஐயா ஆமா, யாரு? பையன் மாதிரி தானே இருக்கு. யார் வீட்டுக்கும் சொந்தக்காரங்க யாரும் வந்திருப்பாவ பங்கஜம் விடு. இளிச்சக்கா வீட்டுக்கு யாரும் சொந்தக்காரன் வந்திருப்பாவளோ? பாக்க அவில மாதிரி தானே இருக்கு, அவி தம்பியா இருக்குமோ? ஹேய் பங்கஜ குட்டி, போன் அடிச்சியா? யாரு தம்பி நீங்க? பங்கஜ குட்டின்னு என்ன இளிச்சக்கா மட்டும் தான் கூப்பிடுவாவ. இளிச்சக்கா வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்திருக்கிறோ? ஹே பங்கஜ குட்டி, நான் தான் சரோஜா. அடே வந்துடலையா? இளிச்சக்கா என்ன வேஷம் இது? ஹே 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 ஹே, இவ்வளோ சீன்லாம் வேண்டாம், எதுக்கு எல்லாரும் வாயை பிளந்து பாக்குறீங்க? ஆக்சுவலி என்ன நடந்துச்சுன்னா,
ஏ இளிச்சக்கா, என்ன பியாகி அடிச்சிட்டா உங்களை? வித்தியாசமாக நடந்துக்கிறியே.
ஹே டியூட், அப்பலாம் பேசாதே. ஏ இளிச்சக்கா, என்னாச்சு உங்களுக்கு திடீர்னு? ஹே பங்கஜ குட்டி, எதுக்கு இவ்வளோ சாக்கு? ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி, ஹே காய்ஸ் எல்லாரும் மேலே எட்டி பாருங்க, நானும் கதை பேச வரலன்னு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ தான் அடிச்சான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. நான் அடித்த மணி கடவுளுக்கு கடிச்சோ இல்லையோ, அரசாங்கத்துக்கு கட்டுருச்சு. கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு பங்கஜ குட்டி, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம் இளிச்சக்கா. ஏன்க்கா முதல்ல சொல்லல? அப்ளை பண்ணிருந்தீங்களா வேலைக்கு? ஏட்டி எனக்கு இன்னைக்கு காலையில தான் தெரியும். இன்னைக்கு காலையில தானே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு, அதான் நேரம் தான் வாரேன் கிளம்பி.
ஏ இளிச்சக்கா, கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடச்சிருக்கு, வெறும் கையோட வந்திருக்கியோ? ஒரு ஸ்வீட்டு கீட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏட்டி மொத மாசம் சம்பளம் வரட்டுடி, ட்ரீட்டே வச்சிருவோம்.
அப்போ சரி சரி.
இளிச்சக்கா என்ன வேலை தெரியல பங்கஜம், அங்க போய் பார்த்தா தெரியும் பாத்துக்க. இன்னைக்கு சாயந்தரம் கிளம்புறேன், ம் நைட்டு என்னன்னு தெரிஞ்சிடும். ஃபோன் பண்ணி சொல்றேனே. எப்படியும் அநேகமா கலெக்டருக்கு பிஏ வேலையாக தான் இருக்கும். ஆ என்னது கலெக்டருக்கு பிஏ வேலையா? பிடிச்சதும் பிடிச்சியே, பெரிய புளிய கும்பல்ல பிடிச்சிருக்கியே. பங்கஜ குட்டி ஆச்சரியப்படாத, இதுக்கு மேலே இருக்கலாம் ஒரு வேலை வேலை. என்ன பண்றது, நம்ம படிச்ச படிப்பு அப்படி. ம் நம்மளும் தான் படித்தோம், நம்மளும் தான் அப்ளை பண்ணோம், நமக்கு ஒருத்தரும் வேலை தரலையே. சரி ரைட்டு, வரட்டா காய்ஸ், நாளைக்கு காலையில மீட் பண்ணலாம். பாய் பாய் பாய்.
பாய் வரட்டா. ஏ நான் வேலைக்கு போறேன், நான் வேலைக்கு போறேன், நான் வேலைக்கு போறேன். நானும் கவர்மெண்ட் வேலைக்கு போறேன், நானும் கவர்மெண்ட் வேலைக்கு போறேன், நானும் கவர்மெண்ட் வேலைக்கு போறேன். ஏடி சந்தோஷத்துல காத்தா மறைஞ்சிட்டாவளே ஒரு நிமிஷத்துல.
ஆமாக்கா, என்னமோ ஆள் கையிலே பிடிக்க முடியாது, ஒரே குஷியாக தான் இருக்கும்.
நல்லது தானடி, நம்ம கூட்டத்துல இருந்து ஒரு ஆள் கவர்மெண்ட் வேலைக்கு போகுதுன்னா நமக்கு பெருமை தானே.
ஆமாக்கா ஆமாக்கா.
சரிடி, மதியம் அவர் வந்துருவாரு. நான் சமையல் செய்ய போறேன். வாரேன் என்ன காமாட்சிக்கா வாரேன். ஆ சரி பங்கஜம், நானும் கிளம்ப வேண்டியதான். இந்த மதியம் ஆயிட்டு பத்தியா?
சரிக்கா, அப்போ எல்லாரும் கிளம்புவோம், சாயந்தரம் போல் பார்ப்போம் சரியா?
ஆ ஆட்டண்டி.
ஹாய் நிலா.
ஹேய் முரளி, எப்படி இருக்கீங்க?
I'm fine. நானே இப்பதான் ஊருக்கு வந்தேன். சரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்தா நம்ம நிலா.
வாங்க வாங்க உட்காருங்க. அப்புறம் ஒர்க்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது நிலா. ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது? இன்னும் சிக்ஸ் மந்த்ல முடிஞ்சிரும். அப்புறம் ஒர்க் தானா?
ஆமாம் முரளி, இப்போவும் பார்ட் டைமாக நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் ஸ்டடீஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக வேலை கிடச்சிரும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி,
அப்புறம் முரளி, லைஃப்லாம் எப்படி போகுது?
அது அப்படியே தான் போகுது நிலா.
காதல் என் கவிய, நீ என் அருகில் வந்தாலே உலகம் ஏன் இருளுது?
நிலா நிலா
முரளி முரளி
நிலா, நான் ஸ்டடீஸ்லேயே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நீ அவ்வளோ அழகா இல்லை, நான் உன்னை காதலிக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. I love you Nila. ஏதாவது பேசு நிலா. சிரிச்சுட்டே இருக்கிற இந்த சிரிப்பை நான் சம்மதம் ஏத்துக்கலாமா? அப்போ சம்மதம் தான்.
போங்க முரளி, வெக்கமாக இருக்கு.
கைய புடி, கண்ணை பாரு, உள்மூச்ச வாங்கு நெஞ்சோடு நீ. வா நிலா, என் நெஞ்சில சாஞ்சுக்கோ.
வேணாம் முரளி, பயமாக இருக்கு, யாராவது பார்த்துருவாங்க.
லூசு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வா. நிலா.
வாங்க பாபு, நல்லா இருக்கீங்களா?
ஹே ஹனி, யார் இது?
முரளி எனக்கு தெரிஞ்சவர் தான். இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க, அப்போ தெரியும் எனக்கு.
ஓ சரி சரி. Hi bro. Hello.
என்ன பாபு இந்த பக்கம்? இவர் என்னோட <laughs>
ஏய் ஹனி, என்ன வெக்கம்?
போங்க முரளி.
My honey honey. போ நீ போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் அன்பே போ, போ நீ போ, போ நீ போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் அன்பே போ, நீ தொட்ட இடமெல்லாம் எரிகிறதே அன்பே போ.